அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹத்தாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஜிர்னா மினன் நார். அல்லாஹும்ம அஹ்ரிஜ்னா மினன் நார் வத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைரு ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சலாமுன் அலைக்கும் பிமா சபர்த்தும் ஃபனிஹ்ம பத்தார். யா சலாம் அன்த சலாம் சல்லிம்னி. சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுப்ஹானல்லாஹில் அலீம் வபிஹம்தி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வக்குலு ஷையின் யகூலு அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பிபாபிக வாகிபுன் முதலர்ரிஉன் மின் ஹத்தாயா. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலில் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இலா நஃப்ஸி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி அதத ஹல்கி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி ரிலா நஃப்ஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி இத்ன தர்சி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்தி மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூஸ் ரப்பனா த ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம். சுப்ஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக்க அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக. 29ஆம் நாள் தராஹ்வி தொழுவதால் அல்லாஹ்வால் ஒப்புக்கொள்ளப்பட்ட 1000 ஹஜ்ஜின் நன்மை வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ் சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் லாக் லாக் சுக்குர்.
அமல்களின் பலன் கலிமா. ஹஜரத் உம்மு ஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலிமாவை எந்த அமலும் முந்தாது, அது எந்த பாவத்தையும் விட்டு வைக்காது என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். எந்த அமலும் முந்தாது என்பதன் கருத்து தெளிவானதாகும். அதாவது கலிமா தய்யிபாவை கூறாமல் எந்த அமலும் பலன் தராது. தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு ஆகிய அமல்கள் ஒவ்வொன்றுக்கும் ஈமான் தேவை. ஈமான் இருந்தால்தான் அமல்கள் அனைத்தையும் ஏற்கப்படும். ஈமான் இல்லாமல் எந்த அமலும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே கலிமா தய்யிபா என்பதே ஈமான் ஆகும். அது நிறைவேறுவதற்கு எந்த அமலும் தேவையில்லை. ஆனால் எல்லா அமல்களுக்கும் அது தேவையானதாக இருக்கிறது. ஆகையால் ஈமான் மட்டும் இருந்து வேறு எந்த நற்செயல்களும் இல்லாத மனிதர் ஒரு நேரத்தில் இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தில் பிரவேசிக்கவே செய்வார். ஈமான் மட்டும் இல்லாதவருக்கு எத்தனைதான் நற்செயல்கள் இருந்தாலும் அவை வெற்றி பெறுவதற்கு போதுமானவை ஆக மாட்டா. கலிமா எந்த பாவத்தையும் விட்டு வைக்காது என்பதின் கருத்தாவது, ஈமான் இல்லாத ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்வின் கடைசி நேரத்தில் ஈமான் கொண்டு முஸ்லீம் ஆகி கலிமா தய்யிபாவை கூறிய பின் உடனே இறந்து விடுவாரானால் அவர் குஃப்ருடைய நேரத்தில் செய்திட்ட பாவங்கள் அனைத்தையும் அழிக்கப்பட்டு விடுகின்றன என்பது இமாம்களுடைய ஒருமனதான முடிவாகும். அல்லது ஆரம்ப கலிமா சொன்னவருக்குத்தான் அது பாவங்களை விட்டு வைக்காது என்பது கருத்தானால் அக்கலிமா மனதை சுத்தப்படுத்தி பிரகாசமாக்குவதற்கு காரணமாக இருக்கிறது. எனவே இக்கலிமாவை அதிகமாக ஓதி வருவதன் மூலம் மனம் தெளிவடைவதினால் பாவங்களுக்கு தௌபா செய்யாமல் அவருக்கு நிம்மதி ஏற்படுவதே இல்லை. இறுதியில் அவருடைய குற்றங்கள் மன்னிக்கப்படுவதற்கு காரணமாக அது அமைந்து விடுகிறது. ஒரு ஹதீஸில் எந்த மனிதர் தூங்கப் போகும் நேரத்தில், விழிக்கும் நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்கலிமாவை முக்கியத்துவத்துடன் கூறி வருகிறாரோ அவருக்கு உலகமும் மறுமைக்காக தயார் செய்ய உதவும், துன்பங்களை விட்டு அவரை பாதுகாக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. அருகீரை இலையுடன் கால் பங்கு மஞ்சள் சேர்த்து அரைத்து குழந்தைகள் உடலில் பூசி குளிப்பாட்டி வர சளி, நீர் கோவை முதலிய குளிர்ச்சி நோய்கள் வராமல் தடுக்கும். வசலாம் மா அசலாமா.